வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து Kerala lottery கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் இப்போ கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எழுநூற்றி ஐம்பது அடுத்த ரிசல்ட் உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அடுத்த ரிசல்ட்டு எழுநூற்றி ஐம்பது. உங்களுக்கு நேற்றே சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக ஆட்டத்தில் ஒன்று ஏழும் கண்டிப்பாக இறங்குன்னு சொல்லியிருந்தேன். ஏழு வெற்றி கிடச்சிருக்கு ஏ போர்டுக்கே. உங்களுக்கே தெரியும், நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இருபத்தி மூணாந்தேதி ஒன்பதாம் மாதம் குழுக்குளம் இருந்து ஏற எழுநூற்றி எண்பத்தி எட்டாவது குழு கிசிங்கி தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நடைபெறதா வந்து விண்மீன் ட்ரா குழு கிசிங்கி தான் பார்க்க போகிறோம். திங்கட்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ளே கிசிங்கி தான் நம்ம சேனலை கிசிங் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆல் போர்டு பாருங்கள், ஆல் போர்டு பாருங்கள், ரெண்டு ஆறுன்னு நம்ம எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுங்க பாருங்கள். ரெண்டாம் நம்பரு ஆறாம் நம்பரு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் பாருங்கள், ரெண்டாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு பாருங்கள், ஏழாம் நம்பரையும் மூணு நம்பரையும் கொடுத்துருக்கோம். சி போர்டு பாருங்கள், ஆறாம் நம்பரையும் எட்டாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? திருப்பி சொல்கிறேன், ஒன்றாம் நம்பர் ஆட்டத்தில் ஏ போர்டில் இறங்கிரும். பார்த்து நிதானமாக விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க. நாலே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். ஐநூற்றி பன்னெண்டு, நானூற்றி நாற்பத்தி ஏழு, இரநூத்தி அறுபத்தி ஒன்று, முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள்.
நாலு நம்பர் விளையாடுங்க. மூணு செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். எழுபத்தி ஆறு பன்னெண்டு பதிமூணு எண்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். நாற்பத்தி ஏழு இருபத்தி ஏழு எண்பத்தி ஆறு முப்பத்தி ஒன்று பதினஞ்சு பத்தொம்பது. ஏபிபிசி ஏசி விளையாடுறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்சில் பாருங்க, மூணே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இரநூத்தி நாற்பத்தி ஏழு பாட்ச், முந்நூற்றி எட்டு பாட்ச், நானூற்றி பதினாறு பாட்சில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீ உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்கை பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? திங்கட்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ளே கெஸிங்கு தான் பார்த்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து ஒரு நேரம் வாட்ச் பண்ணக்கு நன்றி.